பேசிக்காக எல்லாருமே சொல்றது தானே, இருக்க இடம், உடுக்க உடை, உண்ண உணர்வு. அந்த உணவு, உடை, இடம் இதெல்லாமே அடிப்படை தேவைன்னா, அதே மாதிரி அடிப்படை தேவை கல்வி அப்படிங்கிறத நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். அந்த கல்வியை கொடுத்துட்டா மற்றது எல்லாமே அவங்களே செஞ்சுப்பாங்க அப்படிங்கிறத அப்பவே உணர்ந்தோம். எப்படி இதை செய்ய போறோம், எப்படி இதை சரியா செய்ய போறோம் அப்படின்னு தேடிட்டு இருக்கும் போது கிராஸ் ரூட் லெவலில் போய் நம்ம அதை கத்துக்கலாம், உண்மை என்ன நிலவரம், என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற கத்துக்கலாம் அப்படிங்கறக்காக ஒரு பழங்குடி ஒரு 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 பள்ளி, அரசு பள்ளிக்கு போய் நம்ம அதை தத்து எடுத்துட்டு உதவிகள் செஞ்சு என்னன்னு கத்துக்கலாம் அப்படின்னு போய் பார்த்தோம். அப்பதான் அங்க 6வதுல இருந்து 12வது படிக்கிற மாணவிகள் மாணவர்களோட குடும்ப சூழல், அவங்க வாழ்வாதார சூழல், அவங்க எந்த நிலைமையிலிருந்து படிக்க வராங்க, எதனால வந்து பாதியிலே படிப்பை விடுறாங்க, என்னென்ன பிரச்சனைகள் அங்கே நடக்குது அப்படிங்கிறத வந்து நேரடியாக எங்களால் பார்க்க முடிஞ்சுது. இது எல்லாத்தையும் எப்படி சரி செய்யலாம், அந்த படிப்பை நம்பணுமே அப்படிங்கறதுக்காக வந்து ஹீரோவா ஜீரோவா அப்படின்னு ஒரு சின்ன ஒரு குறும்படம் எடுத்தோம். அதுல விஜய் அவர்கள் நடிச்சாரு, மாதவன் அவர்கள் நடிச்சாங்க, என்னோட ஜோ நடிச்சது, நாங்க 4 பேர் சேர்ந்து நடிச்சது. எல்லா கிராமத்துக்கும் எல்லா பள்ளிகளுக்கும் வந்து அரசு கொண்டு போய் அதை சேர்த்தாங்க.